பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் முப்பத்தி நான்கு, இறை வார்த்தை எட்டு. ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள், அவரிடம் அடைக்கலம் புகுவோர் பேறு பெற்றோர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வருடத்தின் இரண்டாவது மாதத்தில் நாம் இருக்கின்றோம். ஆண்டவர் இந்த மாதத்தில் ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே நம்மை சந்தித்து நம்மை ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கின்றார். அப்படித்தானே? நீங்கள் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை உண்மையாய் நீங்கள் பெற்றிருக்கிறீர்களா? இந்த வழிபாட்டின் வழியாக, நற்கருணை நாத வழியின் வழியாக நீங்கள் என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் எனக்கு எழுதலாம். அந்த வாட்ஸ்அப் நம்பர் இருக்கின்றது, அதன் வழியாக என்னை தொடர்பு கொள்ளலாம். ஏனென்றால் ஆண்டவரை நாம் மகிமைப்படுத்தக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். ஆண்டவர் கொடுத்திருக்கக்கூடிய அந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய நாம், நம் ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? ஆண்டவர் இனிமையானவர், என் ஆண்டவர் நல்லவர், வல்லவர், பரிசுத்தமானவர், என்னை பாதுகாக்கக்கூடியவர், அவர் தூயவர். அவரிடம் அடைக்கலம் புகக்கூடிய வேளையிலே அவர் என்னை தாங்கிக் கொள்வார் என்று நாம் விசுவசிக்க வேண்டும். விசுவசிக்கிறீர்களா? இந்த நாளில் நீங்கள் விசுவசித்தால் ஆண்டவருடைய மகிமையை காண்பீர்கள். ஆண்டவர் உங்களுக்கு ஆற்றும் விடுதலையும் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். அன்பார்ந்தவர்களே, அநேக முறை நான் பாவங்களை பற்றி சொல்வது உண்டு. ஏன் தெரியுமா? பாவம்தான் கடவுளிடம் இருந்து நம்மை பிரித்து விடுகின்றது. நீங்கள் நினைக்கலாம், ஏன் ஃபாதர் அடிக்கடி பாவத்தை பற்றி பேசுகிறார் என்று. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்த ஒரே ஒரு காரியம் நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்காக, நமக்கு நித்திய வாழ்வை தருவதற்காக. அதை நாம் அறிந்து இருக்க வேண்டும். உங்களை ஆசீர்வதிப்பதற்காக அல்ல, உங்களை உயர்த்துவதற்காக அல்ல. இந்த ஆசீர்வாதம் உயர்வு எல்லாம் அந்த பாவ மன்னிப்பில் இருந்து நீங்கள் தொடங்குகிறீர்கள். ஏனென்றால் அண்ட சராசரங்களை படைத்த ஆண்டவரிடம் எல்லாம் இருக்கின்றது, எல்லா அருள் நலங்களும் இருக்கின்றது, எல்லா ஆசீர்வாதங்களும் இருக்கின்றது. நீங்கள் அவரை போல் மாறக்கூடிய வேளையிலே அவர் உங்களிடம் தங்கி விடுவார். அவர் உங்களிடம் தங்கக்கூடிய வேளையிலே உங்களுக்கு என்ன நடக்கும்? அவருடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் கிடைக்கும். தாய் தந்தையர்கள் என்ன செய்வார்கள்? இந்த உலகத்திலே தன்னுடைய பிள்ளைகளுக்காக பணத்தையும் சொத்தையும் சேர்த்து வைப்பார்கள். கடைசியாக அவர்கள் கடவுளை கொடுக்க மறந்து விடுகிறார்கள். எந்தெந்த தாய் தந்தையர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கொடுக்கிறார்களோ அந்த குடும்பம் செழிப்பாய் இருப்பதை நான் பார்த்திருக்கின்றேன். இந்த நாளிலும் கூட அந்த தருணங்களுக்காக ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்டு ஜெபியுங்கள். தாய் தந்தையுடைய ஜெபம் மிகவும் வல்லமையானது.
தாய் தந்தையருடைய ஜெபம் தவருடைய பிள்ளைகளை தாங்கும், அவர்களுக்கு மனமாற்றத்தை கொடுக்கும். எனவே இந்த நாளில் நீங்கள் ஆண்டவர் எவ்வளவு இனிமையானவர் என்பதை சுவைத்து பார்த்திருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் அவரை விட்டு ஒரு நாளும் வழி விலகி போக மாட்டீர்கள். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வந்த யாருமே அவமானம் அடைந்தது கிடையாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாடி வந்து ஜெபித்த யாருமே வெறுங்கையோடு போனதாக வரலாறு சொல்வது இல்லை. ஆண்டவராகிய கடவுளிடம் ஜெபித்து போர் புரிந்த மன்னர்கள் எல்லாம் வெற்றி வாகை சூடிக்கொண்டார்கள் என்று பைபிளில் நாம் வாசிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்து சாத்தானை கல்வாரி சிலுவையினால் வெற்றி கொண்டார். அதனால் தான் நாம் வெற்றி பெற்ற பிள்ளைகளாய் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இரண்டு பேதுரு ஒன்றாவது அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். தன்னுடைய மாட்சியாலும் ஆற்றலாலும் கடவுள் நம்மை அழைத்துள்ளார். அவரை அறிந்து கொள்வதன் மூலம் இறை பற்றுடன் வாழ்க்கை நடத்துவதற்கு தேவையான எல்லாவற்றையும் அவர் தம் இறை வல்லமையினால் நமக்கு அருளியுள்ளார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த உலகத்தில் ஆண்டவரை சுவைத்து பார்த்த நாம் இறை பற்றோடு எவ்வாறு வாழ வேண்டும் என்பதற்காக அவருடைய வார்த்தைகளை வல்லமையாய் கொடுத்திருக்கின்றார். ஆண்டவர் போதகர்களை உருவாக்கி இருக்கின்றார். குருக்களை உருவாக்கி அவர்கள் வழியாக ஒவ்வொரு நாளும் உங்களோடு பேசிக்கொண்டு இருக்கின்றார். அவரை நாம் அறிந்து இருக்கிறோம். ஆம், அவருடைய படிப்பினைகளை நாம் பெற்று இருக்கிறோமா என்று யோசித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் நாம் எல்லோரும் கடவுளுக்கு உகந்தவர்களாய் இருக்க வேண்டும் என்பது அவருடைய விருப்பமாய் இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, ஆண்டவருடைய வார்த்தையை வாசித்து பாருங்கள். அவர் தாவீதை குறித்து ஒரு காரியத்தை சொல்லுகின்றார். திருத்துதர் பணிகள் பதிமூன்றாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது இறை வார்த்தை, ஈசாயின் மகனான தாவீதை என் இதயத்திற்கு ஏற்றவனாக நான் கண்டேன், ஏனென்றால் என் விருப்பம் அனைத்தையும் அவன் நிறைவேற்றுவான் என்று சான்று பகர்ந்தார் என்றும் சொல்லப்பட்டு இருக்கின்றது. யாரு சான்று பகிர்ந்தார்? தந்தை கடவுள். யாரை குறித்து? ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டு இருந்த தாவீதை குறித்து. நீங்கள் நினைக்கலாம், ஆடு மாடு மேய்த்து கொண்டு இருக்கிறவர்களெல்லாம் குறைந்த ஜாதியினர் என்று நீங்கள் ஒதுக்கலாம். அவர்களிடமும் கடவுள் இருக்கின்றார். அவர்கள் ஆண்டவரை நோக்கி கண்ணீர் விட்டு ஜெபிக்கக்கூடிய வேளையிலே முதலில் அவர்களுடைய ஜெபங்களை தான் அவர் கேட்பார். அவர்களுடைய ஏழ்மை நிலையை அறிந்து ஆண்டவர் உடனடியாக இறங்கி வந்து உதவி செய்யக்கூடியவராய் இருக்கின்றார். இந்த நாளில் ஆண்டவர் உங்களை பார்த்து சாட்சி சொல்கிறார்களா சொல்கிறாரா? நான் என் மகனை மகளை என் இதயத்திற்கு ஏற்றவனாக ஏற்றவளாக கண்டேன் என்று அவர் இந்த நாளில் சொல்ல முடியுமா? அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேனா? அல்லது பெயர் கிறிஸ்தவனாக கிறிஸ்தவளாக வாழ்ந்து கொண்டு என்னையே நான் ஏமாத்தி கொண்டு இருக்கிறேனா?
ஆண்டவர் இனிமையானவர், ஆண்டவர் பொறுமையுள்ளவர், ஆண்டவர் எளிதாக கோபப்படக்கூடிய தெய்வம் அல்ல. ஆனால் அவர் உங்களோடு இருக்கும் பொழுது, நீங்கள் அவரை விட்டு வழி விலகி செல்லும் பொழுது, நீங்கள் அவருடைய அருளையும் இரக்கத்தையும் இழந்து போகிறீர்கள். யோவான் நோயை பார்ப்போம். யோவானுடைய வாழ்க்கை, திருமுழுக்கு யோவான், அவர் இந்த உலகத்தில் வாழும் பொழுது உண்மையை உரக்கச் சொல்லினார். எனவேதான் அவருடைய தலையை அவர்கள் வெட்டி கொன்றார்கள். இந்த உலகம் முழுவதும் பொய்மை நிறைந்திருக்கின்றது. இந்த உலகத்திலே உண்மை இல்லை. எனவே நீங்கள் உண்மையோடு நடக்கும் பொழுது உங்களுக்கு எதிராக மனித குலம் எழுந்து வரும். ஆனால் ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து செயலாற்றுவார். அதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் இனிமையானவர். யோவான் ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, யோவான் எரிந்து சுடர் விழும் விளக்கு என்று. நீங்கள் சுடர் விழக்கூடிய ஒரு விளக்காய் இருக்கிறீர்களா? நீங்கள் ஜெபிக்கக்கூடிய ஒரு மகனாக மகளாக இருக்கிறீர்களா? தானியேல் ஆறு பத்தை வாசித்து பாருங்கள். தமது வழக்கப்படி நாள்தோறும் மூன்று வேளையும் தன் கடவுளுக்கு முன்பாக முழந்தாள் படியிட்டு மன்றாடி அவருக்கு நன்றி செலுத்தினார் என்று. மூன்று நேரம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறீர்களா? இந்த வாழ்வை கொடுத்த ஆண்டவரை நீங்கள் ஏற்று நீங்கள் நன்றி செலுத்துகிறீர்களா? இதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் இனிமையானவர், பொறுமையானவர். சுவைத்து பாருங்கள். அவர் நல்லவர்களுக்கெல்லாம் நல்லவர், அரசர்களுக்கெல்லாம் அரசர், தூயவர்களுக்கெல்லாம் தூயவர். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே நீங்கள் ஆண்டவரிடம் கேளுங்கள், ஆண்டவரே, எந்த இடத்திலிருந்து நான் உம்மை விட்டு வழி விலகி சென்றிருக்கின்றேன், அந்த இடத்தை எனக்கு காண்பியும் ஐயா என்று சொல்லி கேளுங்கள். அவர் உங்களுக்கு காண்பித்துக் கொடுப்பார். எனவே நம்மோடு இருக்கக்கூடிய இனிமையான நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு முன்பாக சில மணித்துளிகள் என்னோடு இணைந்து ஜெபிப்பீர்களா? நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவை, தூய நல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே ஆண்டவரே, உமது பிரசன்னத்தை உணர்ந்து கொள்ள எங்களுக்கு ஒரு பாக்கியத்தை தந்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் எவ்வளவு இனிமையானவர் என்றும் சுவைத்து பாருங்கள் என்று வாசிக்க கேட்டோமே. அதன் வழியாக உமது மாட்சியும் ஆற்றலையும் வெளிப்படுத்தி இருக்கின்றீரே. தகப்பனே, இந்த நேரத்திலும் கூட நீர் எங்களை ஆசீர்வதியும். எந்த இடத்தில் நாங்கள் விழுந்திருக்கின்றோம், எந்த இடத்தில் உம்மை உதறி தள்ளிவிட்டு சென்றிருக்கிறோம் என்பதை எங்களுக்கு வெளிப்படுத்தும் சுவாமி. உண்மையிலும் உண்மையுமாக நீர் தரும் மீட்பை பெற்றுக்கொள்வதற்காக உமது பிள்ளைகளாகிய நாங்கள் இந்த நாளில் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். தானியேலை போல் நாங்கள் மூன்று வேளையும் ஜெபிக்க வேண்டும் தகப்பனே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போல் நாங்கள் உம்மை நோக்கி மன்றாட வேண்டும் ஆண்டவரே. தீய வழியில் இருந்து நாங்கள் திரும்பி வந்து உம்மோடு இணைந்திருக்க வேண்டும் அப்பா. புனிதர்கள் கூட்டத்தோடு இணைந்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் எங்களுக்கு தாரும் சுவாமி.
ஏனென்றால் இவை அனைத்தும் எங்களுடைய சித்தம் அல்ல, உம்முடைய சித்தமாய் இருக்க, உம்முடைய சித்தம் எங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேற எங்களோடு கூட இரும் சுவாமி, எங்களை ஏற்றுக்கொள்ளும். இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களோடு கூட இருந்து செயலாற்றுவதற்காக நன்றி. எக்காலம் உம்மை போற்றக்கூடிய பிள்ளைகளாய் நாங்கள் மாறுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இனிமையானவர். இனிமையான தெய்வம் தரக்கூடிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.